சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பயிர் சேதங்களுக்கு விரைவில் நிவாரணத் தொகை விவசாயிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் நிகழாண்டில் கனமழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு விரைவில் நிவாரணத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் திருவண்ணாமலையில் சனிக்கிழமை நடைபெற்ற வேளாண் கண்காட்சி மற்றும் முதல்வரின் உழவர் நல சேவை மையங்களை தொடங்கி வைத்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் மேலும் பேசியதாவது: விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் முன்னுரிமை அளித்து செயல்படும் திமுக அரசு இந்த ஒரு ஆண்டில் மட்டும் 3 வேளாண் கண்காட்சியை நடத்தியுள்ளது. அறிவியலும் தொழில்நுட்பமும் விவசாயிகள் கைகளில் வந்து சேர்ந்தால்தான் அது உண்மையான வளர்ச்சியாக மாறும். இந்த தொழில்நுட்பங்களை தேடி விவசாயிகள் அலையக்கூடாது என்றுதான் உங்களை தேடி வந்து இந்த வேளாண் கண்காட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் நலனுக்காக வேளாண்மைக்கென்று தனி நிதிநிலை அறிக்கை அமைத்து இதுவரை 5 வேளாண் நிதிநிலை அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் 1.94 லட்சம் கோடி. இதில் ஐந்தாவது வேளாண் நிதிநிலை அறிக்கையில் மட்டும் ரூபாய் 45.66 ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக டெல்டா பகுதியின் 20 லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் 481 கோடியில் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. நிகழாண்டு முதல் டெல்டா அல்லாத மாவட்டங்களில் கார், குறுவை, சோனாவாரி பருவங்களில் நெல் சாகுபடியான சிறப்பு தொகுப்பு திட்டத்தை ரூபாய் 132 கோடியில் செயல்படுத்தியிருக்கிறோம். 5 ஆண்டுகளில் இதுவரை 32.81 லட்சம் ஏக்கரில் ஏற்பட்ட வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர் சேதத்துக்கு 20.84 லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் 1631 கோடியை நிவாரணமாக வழங்கியிருக்கிறோம். 2024 முதல் 2025ஆம் ஆண்டில் வடகிழக்கு பருவமழை மற்றும் ஜனவரி மாதம் பெய்த பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட 5.66 லட்சம் ஏக்கருக்கு நிவாரணத் தொகையாக ரூபாய் 289.63 கோடியை 3.60 லட்சம் விவசாயிகளுக்கு வழங்க டிசம்பர் 23ஆம் தேதி உத்தரவிட்டுள்ளேன். மேலும் இந்த ஆண்டு கனமழையால் ஏற்பட்டுள்ள பயிர் சேதங்களுக்கு விரைவில் நிவாரண உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்றார் முதல்வர் ஸ்டாலின். முன்னதாக இந்த கண்காட்சியில் ரூபாய் 9.43 கோடி மதிப்பீட்டில் விவசாயிகளுக்கு நல உதவிகளையும் முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.